கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார், சரி. ஸோ நான் இப்படி சொல்லப்பட்ட இந்த சந்திரநாடியில் எடுக்கின்ற இந்த பலன்களை நூறு சதவீதம் ஒரு ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாக்கு பலம் அதிகரித்ததால் உங்களுக்கு வருகின்ற பாக்கு பலமும் அதனால் கிடைக்கப்படுகிற குருதட்சணையும் நீங்கள் மனம் குளிரும் வகையில் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும் என்பதே என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்படி பலனுரைக்கும் எத்தனையோ வழிகள் இருந்தாலும் அனைத்து வழிகளும் கையாண்டாலும் ஒரு ஜாதகம் நம்ம கைக்கு கொடுத்த உடனே அந்த பார்க்கிற மெத்தடு ஃபஸ்ட்டு எதை பார்க்கணும், எதை தொட்டு பலன் சொல்லணும், இதுக்கு சந்திரநாடி சரியான நூறு சதவீதம் பலன் தருகிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்படி நேத்திக்கு நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் எப்பயுமே இந்த மீட்டிங் வரும்பொழுது நேற்று என்ன ஜாதகம் பார்த்தோம், அதுக்கு என்ன பலன் சொன்னோம், அது சரியா இருக்கா இல்லையா, அதை என்னுடைய பாணியில் உங்களுக்கு தருவதே என்னுடைய வாடிக்கை. தேவைப்பட்டா எடுத்துங்க, இந்த பலனை செக் பண்ணீங்க. அதாவது ஆறு வயசு குழந்தை, டேட் ஆஃப் பர்த்து இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு, காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள், பிறந்த ஊர் ஈரோடு. இதனுடைய லக்னம் கன்னியா லக்னம். லக்னத்தில் செவ்வாய் நான்கு டிகிரி, சுக்கிரன் பதினாலு டிகிரி, லக்னம் பத்தொன்பது டிகிரி. யாராவது எடுத்துக்கிறீங்களா? கேள்வி கேட்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ரெண்டாம் இடத்தில் சந்திரன் பதினேழு டிகிரி, புதன் பதினோரு டிகிரி, குரு எட்டு டிகிரி, சூரியன் மூணு டிகிரி. விருச்சகத்தில் சனி இருபத்தி ஒன்பது டிகிரி, மகரத்தில் கேது இருபத்தி ஆறு டிகிரி, இங்கே கடகத்தில் ராகு இருபத்தி ஆறு டிகிரி, அங்கே மாந்தியும். இதாங்க ஜாதகத்தினுடைய கட்டத்தினுடைய கிரகங்கள் நின்ற வரிசை. சரி, இவர் பிறந்தது சனிக்கிழமை ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி, துலாம் ராசி, துவிதியை திதி, சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், பிரிதி யோகம், பாலவக்கரணம், சுக்லபட்சம், முடக்கு நட்சத்திரம் பூரட்டாதி நாளில், திதிசுன்னியம் தனுசு மீனம், யோகியாக புதனும் அவயோகியாக செவ்வாயும் வருகின்ற இந்த ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி குரு தசையில் சனி புத்தியில் சுக்கிரன் அந்தரம். இதுதாங்க என்னுடைய ஜாதகத்தினுடைய தன்மை. இந்த ஜாதகத்தில் நேற்றைக்கு பார்த்த நாள் சந்திரன் பத்து டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அங்கே எந்த கிரகங்களும் இல்லை. அப்போ இந்த ஜாதகத்திற்கு நாம் பலன் எடுப்பது எப்படி? இதற்கு முன் சந்திரன் சந்தித்து வந்த ராகுவையும் மாந்தியையும் தொட்டி வந்திருக்கிற அந்த காரகத்துவத்தை எடுத்து பதில் சொன்னால் இந்த ஜாதகத்திற்கு சரியான பலன். ஆக பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை தொட்டு வந்திருக்கிறது. இந்த ஜாதகம் ஏதோ சிக்கலில் இருக்கிறது. இந்த ஜாதகம் ஒரு மருத்துவ ரீதியிலான சிகிச்சையில், தொடர்ச்சியான சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கும் குழந்தை. இது சொல்லியாச்சு. என்ன தொந்தரவு இந்த குழந்தைக்கு? லக்னம் பத்தொன்பது டிகிரி, லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி சந்திரன் இரண்டாம் வீட்டில் பதினேழு டிகிரி, அவர் சுவாதி நட்சத்திரம், ராகுவின் கால். சரி, அங்கே அஷ்டமாதிபதி செவ்வாய் நான்கு டிகிரியில் இருக்கிறார். அவர் சூரியனின் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார். உத்தர நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் பன்னெண்டாவது வீட்டுக்குரிய நட்சத்திரம். ஸோ அங்கே ஒன்று எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. சரிங்களா? எந்த கால்குலேஷனும் வேண்டியதில்லை. பார்த்த உடனே பதில், ஐயா இந்த குழந்தைக்கு சிக்கல், உடலில் ஏதோ ஒரு ஊனம் உள்ளது. ஆமாங்க, என்ன ஊனம் சொல்லுங்க. சரி, அந்த ஊனத்தை நாம் எவ்வாறு கண்டுபிடிப்பது? அங்கதான் இங்கே நட்சத்திர கால், எந்த கிரகம் எந்த காலில் உள்ளது, ஒரு கிரகம் தரும் பலனை அந்த நட்சத்திரத்தின் வழியாகவே நான் கண்டுபிடிக்க முடியும். அந்த வழியாக போனால் தெளிவாக வாடிக்கையாளருக்கு பதில் கூற முடியும். சரி, இந்த லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் பதினோரு டிகிரி, அதுவும் ராகுவுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில். சரிங்களா? சரி, இப்ப இந்த விஷயத்தை எடுக்கும் பொழுது இப்போ இந்த ஊனம் இவருக்கு உண்மையாலும் நடப்பில் உள்ளதா என்று கவனிக்கும் பொழுது ஐயா சொன்ன மாதிரி ஒரு பலனை உறுதிப்படுத்த தசா புத்தி அவசியம் வேண்டும். எஸ், இங்கே குரு திசை சனி புத்தி, புத்திமான் பலவான். எங்கள் ஐயா ஜி கே ஐயாவுடைய ஒவ்வொரு பலனுரைக்கும் கருத்துக்களில் இந்த வார்த்தை அடிக்கடி சொல்லுவார், புத்திமான் பலவான் அப்படிம்பார். அந்த அடிப்படையில் சனி புத்தியாகிய சனி புத்தி பலவான் பலன். இந்த சனியானவர் மூன்றாம் இடத்தில் நின்று கேட்டை நட்சத்திரத்தில் இருபத்தி ஒன்பது டிகிரியில் பயணிக்கிறார். ஆக இந்த லக்னத்திற்கு பாவகம் ஐந்தும் ஆறும் சம்பந்தப்படுகிறது.
ஸோ ஐந்தாம் இடம் மகரம், ஆறாம் இடம் கும்பம். இந்த அஞ்சுக்கு ஆறுக்குடைய கிரகம் மூன்றாம் இடத்தில் புதனின் காலில். புதன் நாக்குக்கு அதிபதி. எப்படி நாம் எடுக்கிறோம்? புதனின் காரகத்துவங்கள் நமக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அந்த வாக்குவில் அந்த குழந்தை நல்லா பேசிக்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சரியா பேசலை. அந்த குழந்தைக்கு நாக்கு தடிமனா இருக்குங்க, அதனால பிரச்சனை வந்திருக்கு, இதனால குழந்தை பேசலைங்க. சரியா தப்பா? ஆமாங்க, இதுதாங்க பிரச்சனை. பதில் வந்துருச்சுங்களா? அதன் பிறகு இது இந்த நடப்பில் இருக்கிறது. இப்போ குழந்தை இந்த பிரச்சனையில் இருந்தாலும் விடுபடுமா, பேசுமா? அவங்க அடுத்த கேள்வி. ஆம், பேசும். எப்படி? அதுக்குண்டான விடை கோச்சாரத்தில் புதன் இன்றைக்கு வக்ர புதன் இருபத்தி ஒரு டிகிரி. இங்கே லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன் உச்சம் இருபத்தி நான்கு டிகிரி. ஆக ஒரு பலனை எடுக்கும் பொழுது அந்த பலனுக்குண்டான கிரகம் இன்றைய கோச்சாரத்தில் எங்கு உள்ளது, எப்படி உள்ளது, பலனை டப்புன்னு அடிச்சு சொல்லலாம் உறுதியாக. எஸ், இந்த குழந்தை அடுத்தது பேசும். இந்த சனி திசை முடிந்து சனி புத்தி, குரு திசையில் சனி புத்தி முடிந்து அதற்கடுத்தது புதன் புத்தி வரும். அந்த சமயத்தில் இந்த குழந்தை நிச்சயமாக பேசும். காரக உறவு பாதிக்கப்பட்டாலும் இங்கே இந்த தசாபுத்தியில் பலன் உறுதியாக இந்த குழந்தை தெளிவாக பேசும் என்று சொல்லி முடிக்கப்பட்ட ஜாதகம். முடிச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரிங்க, இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வைத்தியத்திட்டே பார்க்கட்டுமா, வேற ஆள்கிட்ட பார்க்கட்டுமா? இங்கே தான் நம்ம எல்டிஹெச்டியை கையில் எடுத்துக்கிறோம். எல்டி சூரியன் மூணு டிகிரி. இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற டாக்டர்கிட்டயே பார்த்துக்கிட்டு இருந்தா ஆகாது. சூரியன் மருத்துவக்காரகன். ஒரு மருத்துவருக்கு விழ இன்னொரு மருத்துவர் நிச்சயமாக மாறி இருக்கணும். மாறி இருக்கணும்னு கேட்டேன். ஆமாங்க, ரெண்டாவது டாக்டர்கிட்ட போயாச்சு. ஒரு வருஷம் தொடர்ச்சியாக ஒரு டாக்டர்கிட்ட பார்த்துருக்காங்க, அது சரியாகலை. அடுத்த டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. இப்போ குழந்தைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரியா தப்பா? எஸ், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்படி தாங்க நான் ஜோதிடம் பார்க்கறது. கேள்விக்கு பதில் அவங்க சொன்னாதான் அடுத்த பாயிண்ட் போகிறது. இல்லாட்டினா அவங்கள பேச வச்சாதான் நாம பதில் சொல்ல முடியும். நாம பாட்டுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, அவங்க பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நாம் என்ன சொன்னோம், அதுக்கு அவங்களுடைய பதில் என்ன? We cannot come to the final point. இந்த அளவில் இந்த வகையில் பலனை சொல்லும் விதம் சந்திர நாடி மிக சரியாக தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ இந்த குழந்தை அடுத்த வேற ஒரு டாக்டர்கிட்ட போய் கண்டிப்பாக பார்க்கும். Low degree.
அடுத்தது இந்த குழந்தைக்கு ஐ டிகிரி இருபத்தி ஒன்பது டிகிரியில் சனி இருக்காருன்னு சொன்னேன். இந்த சனிக்கு உண்டான ஒரு ஜாதகத்தில் நமக்கு வழிபாடு முறையை கரணநாதன் அதற்கு ஈக்குவலான ஒரு கிரகம் இருக்குன்னா அது ஐ ஐ டிகிரியான அதிக பாகை பெற்ற கிரகமே. அதனுடைய தேவதை, உணவு, அதனுடைய காரகத்துவம் கொண்ட நபர்கள், அவர்களை நாம் சரியாக பயன்படுத்தினாலே நமக்கு தாராளமாக அதனுடைய கிரகம் இயங்கி நமக்கு வெற்றி வாய்ப்பை எதிர்பார்க்கும் பலனை கொடுக்கும் என்பது என்னுடைய சந்திரநாடியின் ஐயாவினுடைய விதிகள் படி சரியாக வரும். ஆக சனிக்குண்டான அதிதேவதை பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், ரெண்டாவது ஸ்ரீ சாஸ்தா, மூன்றாவது கருப்பனார். இந்த வகையரா கொண்ட கோயில்களுக்கு இந்த குழந்தைக்கு ஒரு விஷயத்தை சொல்லுவேன். ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அன்னத்தை வழங்கும் எண்ணத்தை வரும் ஜாத வாடிக்கையாளருக்கு விதயங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாக்கு வளம் பதிகரிக்கும். அன்னதானத்தை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஜாதகருக்கும் அன்னதானத்தை செய்யக்கூடிய எண்ணத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா எத்தனை பாவங்கள் அவங்க செய்திருந்தாலும் சரி, அந்த அன்னதானம் நிச்சயமாக நமக்கும் சேர்த்து நல்லதே கொடுக்கும். ஏன்னா நாம் தான் அந்த அன்னதானத்தை செய்ய சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்குகிறோம். அதன் பலனும் நமக்கும் வந்து சேரும். அந்த அடிப்படையில் சனியாகிய உயிர்காரகத்துவமாகிய ஸ்கேவஞ்சர்ஸ், அழுக்கு, அந்த வகையில் செய்யக்கூடிய ஒரு மெக்கானிக், நகராட்சி ஊழியர்கள், இந்த வகையான நபர்களுக்கு நீங்கள் உணவு, அன்னம், ஆடை இதை இந்த குழந்தையின் நட்சத்திர நாளில் நீங்கள் செய்யுங்கள். சரியாக இந்த குழந்தை பேசும். இதுவே இதற்குண்டான பரிகாரம் என்று சொல்லி முடித்தேன். ஸோ இந்த வகையில் ஹை டிகிரி இயக்கிறோம், லோ டிகிரிக்கான கிரகத்தை மாற்றி அமைக்கிறோம். காரகத்துவம் கொண்ட கிரகங்களின் அந்த வரிசைப்படிக்கு எடுத்து பலன் உரைக்கிறோம். எந்த காரக கிரகம் கெட்டு இருக்கோ அதனுடைய தன்மை எடுத்து பதில் சொல்கிறோம். எந்த பாவகத்துக்கு உண்டான முறையோ அந்த பாவகத்துக்குண்டான செயலை நாம் செய்கிறோம், அறிவுறுத்துகிறோம். அதன் அடிப்படையில் நோயை கண்டறிகிறோம். இந்த வகையில் நமக்கு கிடைக்கும் பதில்கள் வாடிக்கையாளருக்கு முறையான நூறு சதவீதம் பதில்களாக சென்றடையும் பட்சத்தில் நாம் எந்த கேள்வியும் கேட்கவே வேண்டியதில்லை. அவர்களாகவே அருமையான குருதட்சணையை எனக்கு வழங்கினார்கள். இதோடு சேர்த்து அவருடைய தாய் தந்தை இரு ஜாதக கூட்டு விளைவு என்று ஒரு சப்ஜெக்ட் நான் எடுத்துக்குவேன். அந்த சப்ஜெக்ட் ஐயா கொடுத்த, ஜி கே ஐயா கொடுத்தனுடைய மிக அற்புதமான பலன். ஒரே ரெண்டே வரி. அந்த ரெண்டு வரியில உங்களுக்கு யார் நன்மை செய்வார், யார் தீமை செய்வார், யார் யாரோட பயணிக்கணும். உதாரணத்துக்கு நான் என்னுடைய நண்பர்கள் ஜாதகம் எல்லாத்துக்குமே நான் சார்ட்டில் போட்டு வச்சுருப்பேன்.
இன்றைக்கு எனது குரு மீது சந்திரன் பயணம். எனக்கு இன்னைக்கு கண்டிப்பாக பைசா வருங்க, உறுதியாக எனக்கு இன்றைக்கு வருமானம் வரும். நான் எனக்கு தெரியும் எப்படி நேத்தே வந்துருச்சு. சரி, இன்னைக்கு இப்போ சந்திரன் இருபத்தாறு டிகிரி, எனது குரு பத்து டிகிரி. ஸோ நேற்றுக்கே பணம் வந்தாச்சு. ஆக எனக்கு எப்பப்போ பண வருமானம் வரும்ன்று நான் முடிவு செய்து விடுவேன். காலைல எந்திரிச்சு பார்த்த உடனே சொல்லிடுவேன். சரி, நாம் ரெகுலராக ஒரு நான் பிஸ்னஸ்க்கு போயிட்டுருக்கேன். எனக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும் தெளிவாக எடுத்துக்குவேன். எனது குரு சனி சந்திரன் மீது அவர்களுக்கு அதே அந்த அந்த காரக அது தன்மை கொண்ட நட்பு கிரகங்கள் இருந்தால் என்னுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த கட்டத்தில் அந்த வியாபாரம் எனக்கு கொடுக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தில் நட்பு கிரகங்கள் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக அவங்க லாங் ஸ்டாண்டிங்காக பிஸ்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பார்த்து இவ்வளோ நாள் அந்த பத்து பாஞ்சு வருஷம் அனலைஸ் பண்ண ஒரு விஷயம். நான் சொல்வது, இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஏன் ஒருவரை நமது வாடிக்கையாளரை வந்த பார்த்த உடனே இந்த ஜாதகத்துக்கு நாம் பலன் கரெக்டாக கொடுக்க முடியும் ஏன் முடிவு பண்ண முடியாது? சரியாக கொடுக்கலாங்க. கொடுக்க முடியாத ஜாதகமாக இருந்தால் ஐயா நீங்கள் நாளை மறுநாள் வாங்கன்னு ஈஸியாக சொல்லி விடுங்க, தப்பே இல்லை. உங்களுடைய வெற்றி சதவீதம் அதிகமாகும். தவறாக சொல்லி மனசை காயப்படுத்திக்க வேண்டாம். சரியா சொல்லி நாலு பாயிண்ட் சொல்லுங்க, நச்சுன்னு அவங்க மனசில் நிற்கும். அது உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும். ஸோ இந்த இரு ஜாதக கூட்டு விளைவுங்கிறது, ஒருத்தர் வேலைக்கு போய் சேர்றன்னாரு, அவருக்கு இப்போ சொல்லியிருக்கு, இந்த இடத்துல நீ போய் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வேலையினுடைய தரம் உங்களை ரொம்பவே பாதிக்கும். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து விலகி இன்னொரு நிறுவனத்துக்கு போக போகிறார். எனக்கு கேட்டிருந்தார், அவருக்கு அந்த கொடுத்தன் அந்த கொடுத்ததன் தன்மை புரிஞ்சுக்கிட்டு சரி இந்த அந்த கம்பெனி எனக்கு வேணாங்க, இன்னொரு கம்பெனி ரெஃபர் பண்ணுங்க. அடுத்த கம்பெனிக்கு ரெஃபர் பண்ணி அங்கே வேலைக்கு போய் சேர்ந்திருக்கார். வேலைக்கு போவது, நண்பர்களை தீர்மானிப்பது. உதாரணத்துக்கு இந்த லவ் பண்ணுற பசங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அது ஒரு வரப்பிரசாதம். எப்படின்னா, புதன் லோ டிகிரியாக இருந்துன்னு வச்சுங்க, ஹை டிகிரியாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை காதலிச்சானா அந்த பொண்ணு திரும்பி கூட பார்க்காது, டைம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இந்த காதல் வலையில் சிக்கி சின்ன பண்ணப்படுவது இந்த டிகிரி வைஸ் எடுத்தோம்னா நச்சுன்னு சரியாக வரும். எங்கள் ஐயா கொடுத்துற ஒரு புக்கு புதனின் சேட்டைகள் அப்படின்னு ஒரு புக் கொடுத்துருக்கார். அந்த புக்கில் தெளிவாக புதனின் இந்த degree low degree high degree இதே வியாபாரத்துக்கும் ப பயன்படுதுங்க. புதன் ரெண்டு பேர்த்துக்கும் பத்து டிகிரியாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் போன உடனே பேசி முடிக்கலாம், அந்த பிஸ்னஸ் நடக்குது இல்லையா? அன்னைக்கு நடக்காது. அன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த மாதம் ஃபுல்லாக. அதே போல் இந்த கோச்சார காலத்தில் அந்த கிரகம் உச்சமாக இருக்கும் சமயத்தில் நாம் அந்த பிஸ்னஸுக்கு போனால் ஜெயிக்கிறோம், இல்லாட்டினா ஒரு எண்ணமாகவே நம்மளை பாஸ் பண்ணி அப்படி போய் இப்படி போய் சுற்றி வந்து ஒன்றும் இல்லாமல் உட்காந்துக்கிறோம். எப்போ நம்ம சம்பாதிக்க முடியும்? ஜோதிடராகிய நமக்கு நமக்கு எப்போது வருமானம் வரும்? ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாம் இடம் அதனுடைய சுத்து ஒன்பது எல்லா இதுவும் இயக்கினாலும் கூட கோச்சாரத்தில் தற்கால பலன்களையும் அது தொட்டு காட்டி செல்லும் போது அது திசா புத்தியாக வரும் சமயத்தில் முக்கியமாக நூறு சதவீத பலன்களையும் வழங்குவதால் இந்த இந்த பாகை முறையிலும் இரு ஜாதக கூட்டு ஒப்பீடு கிரகங்களின் ஒப்பீடு தன்மையிலும் ஒரு ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒன்றும் வேண்டாம், நம்ம பையன் படிக்கிறான், படித்து நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பானா, கடைசியில் நமக்கு சோறு போடுவானா அப்படிங்கிற கேட்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்கள் கேட்காமல் போவதில்லை. அந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணி உங்கள் ஜாதகத்தோட மேட்ச் பண்ணி பாருங்க. உங்களுடைய குரு சனி சந்திரன் மீது நட்பு கிரகங்கள் இருந்துட்டு அவனை கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க கடைசி வரைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ எத்தனை லட்சம் போட்டு அவனை மெடிக்கல் படிக்க வச்சாலும் சரி, எதுக்கு படிக்க வச்சாலும் சரி, அவன் டாட்டா காட்டிட்டு போயிட்டே இருப்பான். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் இப்படி தான். இந்த பொண்ணு நம்ம கடைசி வரைக்கும் சொன்னால் நம்ம பேச்சு கேட்குமா அப்படிங்கிறதுக்கும் இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் ஒப்பீடு தன்மை கிரகம் இருக்கும் இடத்தில். அதே மாதிரி கடைசியாக ஒரு பாயிண்ட்டு, உங்கள் ஜாதகத்தில் யாருக்காவது நீங்கள் ஒப்பீடு செய்யக்கூடிய நபர் இந்த ராகு கேது இருக்கும் இடங்களில் நீங்கள் பயணிக்க விரும்பும் நபரோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய சகோதரியோ யாருக்காவது அந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் சொல்வதை நூறு சதவீதம் அவர் கேட்பார்கள். இது வக்ர கிரக வசியம். அதே இடத்தில் சந்திரன் இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே அவங்கள பார்த்தா பிடிக்கும். ஆனால் அவர்களால் நீங்கள் கண்டிப்பாக மனதளவில் காயப்படுவீர்கள். இதுவெல்லாம் இந்த இரு ஜாதக ஒப்பீடு அளவில் நாம் எடுக்கக்கூடிய பலன்கள். இதை எடுத்து பார்த்துவிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை கையாண்டால் அவ்வெற்றி உறுதி உறுதி என்று சொல்லி இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த நண்பர் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயாவையும் இந்த சதயம் அஸ்ட்ரோ டிவி பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும், எனக்கு இந்த ஆன்லைனில் அவ்வப்பொழுது ஜாதகம் பலன் கேட்கும் அன்பர்களுக்கும் அனைவருக்கும் இருகரங்கூப்பி வணக்கத்தை தெரிவித்து நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, எனது பெயர் முருகேசன். என்னுடைய தொடர்பு நண்பர் nine seven eight nine four eight seven two eight seven தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு ரெண்டு எண்பத்தி ஏழு. வாழ்க வளமுடன்.
திருச்செங்கோடு ஜோதிடர் ஐயா முருகேசன் அவர்கள் சந்திர நாடி சுட்சமங்கள் என்ற தலைப்பில் நமக்கு நிறைய கருத்துக்களை நம்மளுடன் பகிர்ந்துள்ளார். அவருக்கு எங்களது ஈசன் அறக்கட்டளையின் பொருளாளர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக.